வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, மேச லக்னத்திற்கு கூட்டு கிரக சேர்க்கை தரும் யோகத்தை பத்தி பார்க்கலாங்க. இப்போ மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தா அவங்களுடைய திசா காலங்களில் யோகத்தை தரும், நன்மையை தரும், நல்ல பொருளாதாரத்துல மேன்மை தரும் பத்தி இந்த பதிவுல பார்க்கலாங்க. இப்போ மேச லக்னத்தில் பிறந்தவங்க, மேச ராசியை லக்னமாக கொண்டவங்க அப்படின்னு எடுத்துட்டா அந்த ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு எடுத்துட்டா செவ்வாய் பகவான் ஆவார். அது என்ன ராசி அப்படின்னு எடுத்துட்டா சரம் ராசி. சர சர சரன்னு நகர்ந்து செல்லக்கூடிய தன்மையே அந்த லக்னத்துக்கு உண்டு, அந்த சர ராசிக்கு உண்டு. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி அமைப்பு கொண்ட அந்த சர ராசி ராசியில வந்து உச்சம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சூரிய பகவான் ஆவார். சரிங்களா? இப்போ அந்த ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா கேது பகவானுடைய நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் நான்கு பாதம் இருக்காங்க. அடுத்தது பரணி நட்சத்திரமான சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் நான்கு பா நான்கு பாதம் அதுல இருக்கு. சரிங்களா? அடுத்தது கிருத்திகா நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரமான ஒரு பாதம் அந்த மேச ராசியில் இருக்குங்க. இந்த இந்த குணாதிசயம், அதாவது மேச ராசிக்கு அதிபதியாரு செவ்வாய் பகவான் ஆவார். அது போர் குணம் கொண்டவர், எதா இருந்தாலும் வந்து எதிர்த்து போராடக்கூடிய தைரியம் ஆற்றல் கொண்டவரே செவ்வாய் பகவான் ஆவார். உங்களுடைய லக்னாதிபதி அந்த குணாதிசயம் கொண்டவர் அப்படிங்கிறதுனால மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாருங்க, அவங்களுக்கும் இந்த ஒரு குணாதிசயம் ஓரளவு ஒட்டின மாதிரியே இருக்குங்க. அந்த ராசிக்கு உச்சம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டா சூரிய பகவான் நிர்வாக திறமை கொண்டவர், தைரியமா எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலும் அவருக்கும் உண்டு. அப்படிங்கிறதுனால ஒரு நேர்மையான இருக்கக்கூடிய தன்மையும் அந்த சூரிய பகவானுக்கு இருக்கு. அப்படிங்கிறதுனால ராஜா கிரகம் அப்படிங்கிறதுனால அங்க சேனாதிபதி செவ்வாயுடைய வீட்டுல ராஜா கிரகமான சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த அமைப்பு கொண்ட குணாதிசயம் அந்த ஜாதகருக்கு நிறைந்தே இருக்குங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த மாதிரி இந்த மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சரி கூட்டு கிரக சேர்க்கை யோகம் எப்படி இருக்கும், அதாவது எந்தெந்த கிரகங்கள் வந்து கூட்டு சேர்ந்திருந்தா வந்து சம்பந்தம் பெற்றிருக்கும் போது எந்த மாதிரி யோகம் தரும், அது எந்த மாதிரி கிரகம் எப்படி சேர்ந்திருந்தா என்ன பலன்கள்லாம் கொடுக்கும் அப்படின்னு இந்த பதிவுல விரிவா பார்க்கலாங்க. இப்போ நான் மேச லக்னத்தை பத்தி நிறைய சொன்னேன் இல்லைங்களா? அந்த அதிபதி யாரு, அங்க உச்சம் பெறக்கூடிய கிரகங்கள் என்ன, அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு நான் வரிசையா சொன்னேன் இல்லைங்களா? எதுக்காக நான் இதை சொன்னேன் அப்படின்னா, அடிப்படை தெரியாதவங்க கூட நம்ம வீடியோ பார்ப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு கூட அவங்களுடைய லக்னம் அப்படின்னு எடுத்து பார்ப்பாங்க இல்லைங்களா? அவங்களுடைய லக்னத்துடைய தன்மை அவங்களும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுனால தான் நான் இந்த வரிசையா சொன்னேன். சரிங்களா? சரி, அது மட்டும் இல்லைங்க, அது மட்டும் காரணம் இல்லை. இப்போ நம்ம ஜோதிடரா இருக்கிற நம்மளுக்கு கூட பாருங்க, இந்த மாதிரி வரிசையாக நம்ம சொல்லும் போது அந்த கிரகங்களுடைய தன்மையும் நாங்களும் உணரக்கூடிய தன்மை அதிகமாகிடும். அதாவது செவ்வாயுடைய தன்மை, சூரியனுடைய தன்மை, அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய அதிபதியுடைய தன்மை எல்லாமே இணைந்து அந்த லக்னத்துக்கு பிரதிபலிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த லக்னத்துக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம நிர்ணயம் பண்ணி தான் பலன் எடுக்கணும். சரிங்களா? அதுக்கும் நாம் ஞாபகம் வச்சுக்கணும் தான் வரிசையாக நான் சொன்னேன். சரிங்களா? சரி, இப்போ நான் இந்த விஷயத்துக்கு வரேன். இப்போ மேச லக்னத்தில் பிறந்தவங்க, இந்த மாதிரி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மேச லக்னத்துக்கு வந்து யார் பாதகாதிபதி, யார் மாதகாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, மேச லக்னம் சரலக்னம் ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்களா? இப்போ நம்ம ஜோதிடத்துல வந்து பனிரெண்டு லக்னத்தை நம்ம மூன்று விதமாக பிரிச்சிருக்கோம், சரம், ஸ்திரம், உபயம். இப்போ வந்து இந்த சர லக்னத்துக்கு பாதகாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா பதினொன்றாம் இடம் சனி பகவானுடைய வீடு, பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம். மாரகஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இரண்டு ஏழாம் வீடு, அதாவது லக்னத்துக்கு இரண்டாம் வீடு தனஸ்தானம், ஏழாம் வீடான கலஸ்திரஸ்தானமான சுக்கிரன் அதிபதியே வந்து மாரகாதிபதியாக வரக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இப்போ இந்த லக்னத்துக்கு எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தா நன்மையும் யோகத்தையும் கொடுப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய கிரகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் அவரே பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அப்படிங்கிறதுனால சூரிய பகவானோட சந்திர பகவான் இணைந்திருக்கும் பட்சத்துல, சந்திர பகவான் யாரு? நாலாம் இடத்துக்கு அதிபதி, தாய் ஸ்தானமான நாலாம் இடத்துக்கு ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் ஆவார். அந்த சந்திர பகவானோட சூரிய பகவான் இணைந்திருக்கும் அமைப்பு சிவசக்தி யோகம், அமாவாசை யோகம் அப்படின்லாம் நம்ம எடுப்போம் இல்லைங்களா? இந்த மாதிரி அமைப்பிலும் இந்த மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் சந்திரன் இணைவு பெற்றிருக்கும் போதும் அமாவாசை யோகத்தில் இருந்தாலும் சிவசக்தி யோகத்தில் இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய திசா காலங்களில் முடிந்த வரைக்கும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. அந்த கிரகங்கள் என்ன ஆதிபத்தியம், ஐந்தாம் இடம் நான்காம் இடம் அப்படிங்கிறதுனால அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான பலன் முழுமையா தரும் அவரே. அது மட்டும் இல்லைங்க, அந்த ஜாதகருக்கு பாருங்க, இந்த சூரியன் சந்திரன் என்ன காரகத்தன்மை கொண்டவங்க? தாய் தந்தையரை காரக கொண்டவர்கள் இல்லைங்களா? சூரிய பகவான் நம் தந்தைக்கு காரகர் ஆவார், சந்திர பகவான் வந்து நம் தாய்க்கு காரகர் ஆவார். இந்த காரகத்தன்மையும் அந்த ஜாதகருக்கு சிறப்பாகவே இருக்குங்க இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது. ஏன்னா சூரியன் சந்திரன் இணைந்து இருக்கும் அமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு, லக்னத்துல வந்து சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு, தனஸ்தானத்தில் சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே நன்மை தரக்கூடிய அமைப்புங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு பாருங்க, தாய் தந்தை வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒத்துழைப்பு அதிகமா இருக்கும். தாய் தந்தையால நன்மைகள் யோகங்கள் அதிகமா அனுபவிச்சிருப்பாங்க. இப்ப யோகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவங்க அதிகமா கஷ்டப்பட வேண்டியதில்லை. அந்த தாய் தந்தையரே அக்கறை அதிகமா எடுத்து பிள்ளைகளை நல்லபடியா வளர்த்துருப்பாங்க, நினைச்ச படிப்பு படிச்சிருப்பாங்க.
ஓரளவு அவங்களுக்கு தேவையான அத்தியாவசியம் தேவையானது அவங்க தாய் தந்தையரே ரெடி அவங்களுக்கு வந்து தயார் பண்ணி தரக்கூடிய, அதாவது சொத்தாக இருந்தும் படிப்பு எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க தாய் தந்தையர் வந்து அந்த பிள்ளை மேல அக்கறை அதிகமாக எடுத்து செய்யக்கூடிய தன்மை, இந்த மாதிரிலாம் அந்த உயிர்காரமும் அந்த ஜாதகருக்கு நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகர் இருக்குங்க. சரிங்களா? அவங்களுக்கு நல்ல பருவ காலங்கள்ல இவங்க சம்பந்தப்பட்ட திசையெல்லாம் நடக்குதுன்னு அப்படின்னா அவங்களுக்கு நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டுங்க. அரசு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய அமைப்பு, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு யோக பலன்கள்லாம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். சரிங்களா? இந்த அமைப்புல அமாவாசை யோகத்துல பிறந்திருக்கோம் அப்படிலாம் நீ நினைக்காதீங்க. அமாவாசை யோகத்திலே இருந்தாலும் சரிங்க, அவர் எந்த மாதிரி அமைப்பு, அவங்க இருவரும் சேர்ந்து லக்னத்துக்கு மறையாம நல்ல அமைப்புல இருக்காங்களா, அவங்களுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்த கிரகங்களும் பாதிக்கப்படாம இருக்கா, அல்லது குருவின் பார்வையில இருக்கா, அல்லது லக்னாதிபதியுடைய பார்வையில இருக்கா, இதெல்லாம் பாருங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும் பட்சத்துல மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த அமாவாசை யோகத்துல இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த அமாவாசை யோகம் அதான் அந்த அமாவாசை அடுத்த வர நட்சத்திரத்துல மாறி மாறி வரும்போது அந்த வளர்ப்பிறையில சந்திரன் வரும்போது கூடுதலான பலன்களை அதிகமாக கொடுக்கும். நான்காம் இடத்துக்கு அதிபதி அப்படிங்கறதுனால வீடு மனை வாகனம் யோகம்லாம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒண்ணுக்கு நாலு வீடு வாங்குறது, இந்த மாதிரிலாம் வசதி வாய்ப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜாதகருக்கு இருக்குங்க. சரி, இன்னும் அடுத்த கிரகங்கள் பத்தி போகலாம். ஏன்னா சூரியன் சந்திரன் பத்தி அதிகமாக பேசிட்டோம். ஏன்னா பேசிக்கிட்டே இருந்தா கிரகத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம், ஒரு நாள் முழுக்க பேசிக்கிட்டே இருக்கலாம். அது அது அந்த அந்த அளவுக்கு அது பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ நான் சுருக்கமா சொல்லிட்டேன். இப்போ அடுத்த கிரக சேர்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒன்பதாம் இடத்து அதிபதி குரு பகவான். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி அப்படிங்கறதுனால குரு அவரே பன்னிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதி, விரயாதிபதியாகவும் வரக்கூடிய அமைப்பு. இங்க ஒன்பதாம் அதிபதியா பாக்யாதிபதியா வேலை செய்வாரா, விரயாதிபதியா வந்து விரயத்தை செய்வாரா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த அமைப்புல பாருங்க, குரு பகவான் முழு சுப கிரகம், அந்த லக்னத்துக்கு நட்பு கிரகம் அப்படிங்கறதுனால குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த லக்னத்துக்கு விரயாதிபதியா வேலை செய்ய மாட்டார். நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. பனிரெண்டாம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் அது நீர் ராசி பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் இது மூலயமா அந்த ஜாதகரை அவங்களுடைய திசா காலங்களை வெளிநாடு முதலீடு செய்யறது, வெளிநாடு மூலயமா பணம் ஈட்டுறது, இந்த மாதிரி தொழிலெல்லாம் அவங்க ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா நல்ல வருவாய் இருக்கும், நல்ல பண வரவு இருக்கும், நல்ல வசதி வாய்ப்பு இருக்கும். இது மாதிரிலாம் ஏன்னா தனத்துக்கும் காரகர் அப்படிங்கிறதுனால நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் அந்த ஜாதகருக்கு இருக்குங்க. நாலாம் இடத்துக்கு உச்சம் பெறக்கூடிய கிரகமே குரு பகவான் ஆவார் அப்படிங்கிறதுனால நல்ல வீடு மனை யோகம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, நல்ல வசதி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த குரு பகவான் தரக்கூடிய அமைப்பு. சரி, இந்த குரு பகவான் யாரோட இணைந்திருந்தால் நன்மை தருவார் அப்படின்னு எடுத்துட்டா இந்த குரு பகவானோட சூரிய பகவான் இணைந்திருக்கும் பட்சத்துல மிகுந்த ராஜ யோகத்தை கொடுப்பாங்க. ஏன்னா பஞ்சமாதிபதியும் பாக்யாதிபதியும் இணைந்திருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால, அல்லது ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டாலும் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் சரிங்க, இது எல்லாமே இந்த மேச லக்கணத்துக்கு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, முன்னோர்கள் சொத்துக்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, தந்தையுடைய சொத்துக்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சூரிய பகவான் அப்படின்னா தந்தைக்கு காரகர், ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம், அதுக்கு அதிபதி யாரு? குரு பகவான் ஆவார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் முன்னோர்களை சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ஐந்தாம் இடம். இந்த அமைப்பு இவங்க இருவரும் இணைவு அப்படிங்கிறதுனால மிகுந்த யோகத்தையும் அதிகமாக பலன்களையும் அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. இவங்களுடைய திசா காலங்கள் அந்த ஜாதகருக்கு மிகுந்த யோகத்தையும் அதிகமாக கொடுக்கும். இப்போ நான் சொல்றேன்னு கம்மியாக தான், அவங்களுடைய நல்ல அமைப்பில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்ல வசதி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரி, இப்போ அடுத்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டா இந்த குருவோட சந்திர பகவான் இணைந்திருந்தாலும் இதுவும் நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா சந்திர பகவான் நாலாம் இடத்துக்கு ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி, குரு பகவான் ஒரு திருகோணத்துக்கு அதிபதி, ஒரு கேந்திர அதிபதியும் ஒரு திருகோணாதிபதியும் இணைவு ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் பெறும் நிலை அப்படிங்கிற போது மிகுந்த வசதி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு, அந்த ஜாதகருக்கு மேல் நோக்கி மேல் மேன்மையான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜாதகருக்கு உண்டாகக்கூடிய அமைப்பு உண்டாங்க. பிள்ளைகள் பிறந்ததுக்கு அப்புறம் வசதி வாய்ப்பு தராது, இந்த மாதிரி அந்த காரகத்து உண்டான பலன்களும் அந்த அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான பலன்களும் முழுமையா அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்த கிரகம் அப்படின்னு எடுத்துட்டா செவ்வாய் பகவான். இங்க செவ்வாய் பகவான் அஷ்டமாதிபதியாகவும் வராரு, லக்னாதிபதியாகவும் வராரு. இந்த செவ்வாய் என்ன பலன் தருவாரு? அஷ்டமாதிபதி தோஷத்தை கொடுத்துருவாரா அல்லது லக்னாதிபதியான பலனை கொடுப்பாரா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இங்க பாருங்க, இவர் அஷ்டமாதிபதியாகவே இருந்தாலும் சரிங்க, அவரு முடிந்த வரைக்கும் லக்னாதிபதி ஆண் கிரகம், லக்னம் அப்படிங்கிறது ஆண் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வர்றதுனால முடிந்த வரைக்கும் அந்த செவ்வாய் பகவான் அஷ்டமாதிபதி தோஷத்தை தரமாட்டார். அவர் அஷ்டமாதிபதி தோஷத்தை தரணும்னா அது வேற அமைப்புல இருக்கும், அதையும் நான் சொல்றேன். இப்போ அஷ்டமாதிபதி தோஷத்தை தராத அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த செவ்வாய் பகவானோட ஆஹ் குரு பகவான் இணைவு, சந்திர பகவானுடைய இணைவு, இந்த மாதிரி அமைப்புல இருக்கும் பட்சத்துல அவர் வந்து லக்னாதிபதியாக செயல்படத்தன்மை அதிகமா இருக்குங்க. அவருடைய திசா காலங்களில் தைரியம் அதிகமா இருக்கும். அந்த ஜாதகருக்கு முன்னேறணும் அப்படிங்கிற முயற்சி செய்யறது எல்லாம் முன்னேற்றத்தை தேடி தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புண்டு. கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லைங்க, ஒரு அதிகாரி ஒரு போலீஸ் வேலையை எதிர்பார்க்குறாங்க, காவல்துறையில அவங்க வந்து செயல்படணும் இந்த மாதிரி அமைப்பில் எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் செவ்வாயுடைய திசை நடக்கும் பட்சத்துல கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு செவ்வாய் சம்பந்தமோ அல்லது சந்திரன் செவ்வாய் சம்பந்தமோ அல்லது சூரியன் செவ்வாய் சம்பந்தமோ ஏதாவது சம்பந்தம் பெற்றிருக்கும் போது இவங்களுக்கு பாதிக்கப்படாம திசை நடக்குது அப்படின்னா காவல்துறையில நீங்க வேலை பணிபுரியணும் இந்த மாதிரி நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் அந்த திசை உங்க த உங்க எதிர்பார்த்திருக்க டைம்ல அந்த திசை நடக்குதான்னு பாருங்க, அல்லது புக்தி நடக்குதான்னு பாருங்க. கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. அந்த முயற்சி வெற்றி திருவினையாக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புல வந்துடும். இப்போ இப்போ அவர் அஷ்டமாதிபதியா வேலை செய்வாரா அப்படின்னா, அஷ்டமாதிபதியா வேலை செய்யணும் அப்படின்னா அந்த செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கான்னு பாருங்க. அதாவது அந்த செவ்வாயோட ராகு சம்பந்தப்பட்டிருக்கா, ராகு சம்பந்தப்பட்டிருக்கா அல்லது கேது சம்பந்தப்பட்டிருக்கா அல்லது சனியோடி சம்பந்தப்பட்டிருக்கா, இந்த மாதிரி அமைப்புல இருக்கும் பட்சத்துல பாவ கிரகங்களுடைய சம்பந்தம் பெற்றிருக்கும் போது அல்லது அந்த செவ்வாய் வக்ரமாக இருக்கும் போது இந்த மாதிரி அமைப்புல இருக்கும் பட்சத்துல கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சரிங்களா? மற்ற விஷயத்துல அவரு பாதிப்பு கொடுக்க மாட்டார். சரி, இப்போ குருவோட சம்பந்தப்பட்டிருந்தா எப்படி இருக்கும்? குருவோட சம்பந்தப்பட்டிருக்கும் போது குரு அப்படிங்கிற சுப கிரகம் அப்படிங்கிறதுனால பாதிப்பு அதிகமா தராது. இங்க இன்னொரு சந்தேகம் வரும், குரு விரயாதிபதியாகவும் வராரே, இவர் வந்து செவ்வாய் பகவானும் அஷ்டமாதிபதியா வராரே, இங்க எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் சம்பந்தம் அப்படிங்கிற போது பாதிப்பு கொடுத்துருமா? அந்த மாதிரி அமைப்புல பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா அந்த அமைப்புல வராதுங்க. என்ன காரணம் அப்படின்னா எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டஸ்தானம், பனிரெண்டாம் இடம் அப்படின்னா வெளிநாடை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இங்க குருவும் செவ்வாயும் இணைந்திருந்தாலும் விபரீத ராஜயோக அமைப்புல கோடீஸ்வர யோகத்தில எல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இந்த லக்னாதிபதி பாக்யாதிபதி அமைப்பையும் வர்றதுனால இந்த அமைப்புல அவர் செயல்படுவாரே தவிர அவர் பாதிப்பு தரமாட்டார். அதே அந்த செவ்வாய் ராகு கேது சனி இவங்களுடைய சம்பந்தம் பெற்றிருக்கும் போது கொஞ்சம் அஷ்டமாதிபதி தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? பாதிக்கப்பட்டிருந்தா, இல்லைன்னா அவர் லக்னாதிபதியாகவே தான் செயல்படுவார். சரிங்களா? பாதிப்பு கொடுக்க மாட்டார். இது ஒரு விதமான அமைப்புங்க. இந்த கிரகங்கள் சேர்க்கை இருக்கும் பட்சத்துல நன்மையும் யோகத்தையும் அதிகமா தரக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லைங்க, இங்க சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டா பத்தாம் இடத்துக்கு அதிபதி, பதினொன்னாம் இடமான பாதக ஸ்தானத்துக்கும் அதிபதி, இவர் நன்மை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இங்க வந்து கர்மாதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, தொழிலுக்கும் காரகரே சனி பகவான், அவரே லாபாதிபதியும் ஆவறாரே. அவரு லாபாதிபதியாக இருந்தாலும் பாதகாதிபதியா இருக்காரே, பாதகம் கொடுத்துருவாரா அப்படின்னா பாதகம் தரக்கூடிய வாய்ப்பில்லை. இங்க குருவோடு இணைந்து இருக்கும் போது இங்க தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பில் வர்றதுனால நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு தானே தவிர பாதகம் செய்ய மாட்டாரு. இப்ப பாதகம் செய்யணும் அப்படின்னா தனிச்சு பதினொன்னாம் இடத்துல எந்த கிரகங்களுடைய சம்பந்தம் சேர்க்கை இல்லாம தனித்த சனியாக பதினொன்னாம் இடத்துல இருக்கும் பட்சத்துல சுய புத்தியிலே தான் வேணா பாதகம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குமே தவிர வேற ஏதாவது கிரகங்கள் பதினொன்னாம் இடத்துல இருக்கும்போது கிரகங்கள் சேர்க்கை, அந்த லக்னாதிபதியுடைய சேர்க்கையோ அல்லது சூரிய பகவானான ஐந்தாம் அதிபதியுடைய சேர்க்கையோ அல்லது ஒன்பதாம் அதிபதியான பாக்யாதிபதியுடைய சேர்க்கையோ அல்லது சந்திரனுடைய சேர்க்கையோ அல்லது பார்வை, இந்த கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ ஏற்பட்டுட்டாலும் சரிங்க, அது பாதிப்பு தராத அமைப்பே, பாதகம் செய்ய மாட்டார். லாபாதிபதியாகவும் பத்தாம் இடத்துக்கு அதிபதியாகவும் யோகத்தையும் தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், அடுத்தது வந்து தொழில் சொந்த தொழில் செய்யறாங்கன்னா வேலை ஆட்கள் நம்பிக்கையான ஆட்களா வரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியெல்லாம் கூடுதலான நன்மையே அந்த சனி பகவான் செய்வாரு, பாதகம் செய்ய மாட்டார். இப்ப பாதகம் செய்யணும்னா பதினொன்னாம் இடத்துல தனிச்சு எந்த கிரகங்களுடைய சம்பந்தம் பெறாத இருக்கும் பட்சத்துலதான் அவர் பாதகத்தன்மையை காட்டுவார். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துருங்க. இப்போ இந்த மேச லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பார்த்தோம்னா அவங்களுக்கு பாருங்க கூட்டு கிரக சேர்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது வந்துடும். சரி, இப்ப சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இரண்டு ஏழாம் அதிபதி அப்படிங்கிறதுனால அவரே மாரகாதிபதி. இவர் என்ன பலன் தருவாரு அப்படின்னு இரண்டாம் இடம் தனஸ்தானம், ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம் அப்படிங்கிறதுனால இவர் பாருங்க சனியோட சம்பந்தம் பெற்றிருந்தாலும் சரிங்க, பாதகாதிபதி மாரகாதிபதியாக இருவரும் இருந்தாலும் சரி, இவங்களுடைய இணைவு நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு உண்டு. என்ன அமைப்புல அப்படின்னா இவங்களுடைய இணைவு இருக்கும் பட்சம் வந்து குருவின் பார்வை, சந்திரனுடைய பார்வை அல்லது செவ்வாயினுடைய பார்வை இந்த மாதிரி அமைப்புல ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இவங்களுடைய சம்பந்தம் பெற்று இந்த சுக்கிர பகவானும் ஆஹ் சனி பகவானும் சம்பந்தம் பெறும்போது அவங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்கும், அல்லது லக்கணத்துக்கு மறையாம நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்திலையும் அவங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னா இவங்களுடைய திசா காலங்கள் திருமண காலகட்டங்களில் நடக்குது அப்படின்னா மனைவி குடும்பம் அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழில நல்ல லாபத்தை கொடுக்கும், நல்ல வளர்ச்சி முன்னேற்றம், குடும்பம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். மனைவி அல்லது கணவர் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அந்த ஜாதகருக்கு இருக்குங்க. சுக்கிரன் சனி சுக்கிரனும் சனி பகவானும் நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டாலும் இணைந்து இருந்தாலும் நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. என்ன இவங்க மாரகாதிபதி பாதகாதிபதி அமைப்புல வராங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒண்ணு இரண்டாம் இடத்துலயோ அல்லது ஏழாம் இடத்துலயோ அல்லது பதினொன்னாம் இடத்துலயோ இவங்க இருவரும் இணைந்து இருக்கும் பட்சத்துல இவங்களுடைய திசை புக்தி சேர்ந்து நடக்குது அப்படின்னா ஒருவேளை குடும்பத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை இந்த மாதிரி பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா மாரகாதிபதி பாதகாதிபதி அமைப்புல பலன் தரணும் அப்படிங்கறதுனால சனி தேச சுக்கிரன் புத்தி, சுக்கிரன் தேச சனி புத்தி இந்த மாதிரி நடக்கும் காலங்கள்ல இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்னாம் இடம் இந்த ஸ்தானத்துல இந்த கிரகங்கள் பலம் பெற்று உட்கார்ந்து இருக்கும் பட்சத்துல அவங்களுடைய திசை புக்தி காலங்கள்ல அவங்க மாரகாதிபதி பாதகாதிபதி வேலை செய்வாங்க. அதுவும் வயதுக்கு ஏற்பதான் பலன் செய்வாங்க. இப்ப சிறு வயது அப்படின்னு எடுத்துட்டா தொழில கை வைப்பாங்க, தொழில பிரச்சனை கொடுப்பாங்க, அல்லது குடும்பத்துல பிரச்சனை கொடுப்பாங்க, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத அமைப்பு வரும், அல்லது வேலைக்கு போயிட்டு இருக்காங்களோ அங்க மரியாதை கொஞ்சம் குறைவாகுது, அங்க வேலை விட்டு நிற்கிறது, வேலை இடம் மாறிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் கொடுக்கும். வயதுக்கு மூத்தவர் அப்படின்னு எடுத்துட்டா கொஞ்சம் ஹெல்த்தை செக் பண்ணிக்கோங்க, உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்க என்னென்ன செக் பண்ணிக்கோங்களோ எல்லா செக்கப்பும் பண்ணிக்கோங்க, ஃபுல்லா செக் பண்ணிக்கோங்க. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா கோயில் குளத்துக்கு அதிகமா போங்க, இதுவே அவங்களுக்கு பரிகாரம். சரிங்களா? சிறு வயது திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு, திருமண காலகட்டம் இந்த மாதிரி அமைப்புல வந்தா இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும். நடுத்தர வயது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பிள்ளைகள் நல்லா படிச்சிட்டு இருக்காங்க இந்த மாதிரி அமைப்புனா தொழில கை வைக்கும். அது வயதிற்கு ஏற்ப தான் அந்த கிரகங்கள் பாதகம் மாரகம் தரக்கூடிய அமைப்பு. வயதுக்கு மூத்தவங்களா இருக்கும் பட்சத்தெல்லாம் ஹெல்த்தை கை வைக்கும். சரிங்களா? ஏன்னா ஆயுளுக்கு காரகர் பலமா இருக்காரு, ஆயுளுக்கெல்லாம் பங்கம் இருக்காது. ஏன்னா ஆயுளுக்கு காரகரே சனி பகவான். பொதுவா பாருங்க, சனி பகவான் நட்பு ஸ்தானத்திலயோ கேந்திரத்திலயோ திருகோணஸ்தானத்திலயோ ஆட்சியாக உச்சமாகவோ இந்த மாதிரி அமைப்புல ஆயுள்காரகன் இருக்கும் பட்சத்துல ஆயுள் பாதிப்பு இருக்காதுங்க, அவ்வளவா பிரச்சனை வராது. ஏன்னா ஆயுள்காரகன் பலமா இருக்கும்போது ஆயுளை எப்படி எடுத்துட்டு வாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இல்லை. அதே போல எட்டாம் இடம் லக்கினம், எட்டாம் இடம் அதாவது லக்கினத்துக்கு எட்டாம் இடம் அப்படின்னு எடுத்தா லக்னாதிபதியே வரக்கூடிய அமைப்பு. செவ்வாயும் நல்ல அமைப்புல இருந்துட்டாலும் பாதிப்பு வராது. மூன்றாம் இடத்து அதிபதி புதன் பகவான். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடம், இது எல்லாமே நம்ம ஆயுளுக்கு வரிசையா பார்க்கணும். சரிங்களா? இது எல்லாமே பாதிக்கப்பட்டு இருந்தா மட்டும்தான் அது பாதிப்பு கொடுக்கும், ஆயுள் அவ்வளவா பாதி பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இப்போ கூட்டு கிரக சேர்க்கை அப்படின்னு எடுத்துட்டா இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்திருக்கும் பட்சத்துல அவங்களுடைய திசா காலங்களை இந்த மாதிரி பலன் தான் உங்களுக்கு கொடுக்குமே தவிர பாதிப்பு தரக்கூடிய அமைப்பும் சேர்த்தே நான் பிரிச்சு சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போ மேச லக்கினத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்கள் கேந்திர அதிபதிகளும் திருகோணாதிபதிகளும் ஒருவருக்கொருவர் சம்பந்தம் பெற்றிருக்கும் போது சேர்க்கை ஏற்று ஏற்றிருக்கும் போது, அதாவது சேர்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டா சேர்ந்து கேந்திரத்திலோ திருகோணத்திலோ இருக்கலாம், ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டு இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும்போது நன்மை கொடுப்பாங்க. சரி, இப்ப மறைவு ஸ்தானங்கள்ல இந்த கிரகங்கள் இருந்தா கேந்திர அதிபதியும் திருகோணாதிபதியும் மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தா எந்த மாதிரி பலன் கொடுப்பாங்க? அப்ப மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தா பலன் வராதா அப்படின்னா மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் பலன் தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இப்ப மறைவு ஸ்தானத்துல இருந்தா மறைவு ஸ்தானாதிபதி எந்த நிலையில இருக்காங்களா, மறைவு ஸ்தானாதிபதி பலம் பெற்று இருந்தாலும் அவங்களுக்கு மறைவு அமைப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்புல அவங்களுடைய அந்த மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் கேந்திர அதிபதியும் திருகோணாதிபதியும் மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் அந்த ஸ்தானாதிபதி பலமாக இருக்கும் பட்சத்துல அவங்களுடைய திசா காலமும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இப்போ கூட்டு கிரகம் மேச லக்னத்துக்கு அப்படின்னா இந்த கிரகங்களும் இந்த அமைப்பில் இருக்கும் பட்சத்துல நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்புண்டு. இதுவே இந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தால் அவங்களுடைய திசா காலங்கள் பலன்கள் கொஞ்சம் மாறுபாடு ஆகக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி, வணக்கம்.